வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம commodity யில் crude oil பற்றி தினம் டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் எப்படி வியாபாரம் பண்ணணும்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த வகையில் எப்படி வியாபாரம் பண்ணணும் அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துருக்கேன். ஒரு எஜுகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எங்கே வாங்கி விற்கணும் அப்படின்னு சொல்லும்போது support டை எடுத்து மேலே போகும்போதும் resistance எடுத்து மேலே போகும்போது மட்டுமே வாங்கி விற்க வேண்டும். அதாவது எப்போ விற்று வாங்கணும் ஷார்ட் அப்படின்னு சொல்லும்போது support டை எடுத்து கீழே இறங்கும் போதும் resistance எடுத்து கீழே திரும்பும் போது மட்டுமே sell பண்ணணும். மற்ற இடத்துல எந்த வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிக் பிஹேவ் பண்ணுதுன்றதையும் பார்க்கலாம். இப்போ நான் உங்களை crudeoil இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போகிறேன். crudeoil அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிக் பிக்சரை பார்த்தரலாம். இப்போ நம்ம பார்க்கறது பிக் பிக்சர். நான் பிக் பிக்சர் சொல்லும்போது உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஏற்றத்திற்கு உண்டான இறக்கம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபெபனாச்சி லைன்ல போட்டு காமிச்சது உங்களுக்கு நினைவு இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ இந்த ஒரு ரீபவுண்டிங் அப்படின்றது 38.2% அப்படி சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 3120ல ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நேற்றுக்கு ரீபவுண்ட் ஆகியுள்ளது. ரீபவுண்ட் ஆகி நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 3179 வரைக்கும் அங்கே ஏறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கும் அது வந்து ஒரு கண்டினியூ ஆகுது. அப்போ இந்த ரீட்ரேஸ்மெண்ட் முடிஞ்சு திரும்புறதா இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் கூட வரலாம். அதாவது முதல் கட்டமாக இந்த இடத்துல இந்த 3280லேருந்து 300 என்ற நிலையும் 3300 உடைக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய ஏற்றமாக 100லேருந்து 150 புள்ளிகள் கூட ஏறலாம். ஆக இது பொசிஷனாக ட்ரேட் வாங்குறதுக்கும் சரியான இடமாக கூட பார்க்கலாம். இப்போ நம்ம intraday பிஹேவியர் பார்க்கலாம். intraday பிஹேவியர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே நமக்கு இந்த சார்ட் ரொம்ப ஃபெமிலியராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 3120 support ஏரியா உங்களுக்கு ஃபெமிலியராக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மேலேருந்து வரக்கூடிய அந்த டவுன்வர்ட் ட்ரெண்ட் அப்படின்றது கூட நான் இங்கேருந்து உங்களுக்கு தொடர்ந்து போட்டு காட்டிகிட்டே வரேன். இந்த டவுன்வர்ட் ட்ரெண்ட் ரெசிஸ்ட் ஆகக்கூடிய ஏரியான்றது வந்து இந்த இடம் தான். இந்த 170 180 தான் அது பிரேக் பண்ணிட்டு இருக்கு. ஆக இந்த ட்ரையாங்கிள் ஃபார்மேஷனோட மேலே பிரேக் ஆகும்பொழுது மிகப்பெரிய ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ வாங்குவதற்கான ஒரு நிலையில தான் இருக்கிறோம். அப்போ ஒருவேளை இந்த 3170 80ல வாங்குறதா இருந்தால் இம்மீடியட் support அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 3140 135 இதை நம்ம போடலாம். ஆனால் பெஸ்ட் ஸ்டாப் loss ன்னு பார்த்தீங்கன்னா அது 3120 தான். ஆக இங்கேயும் இறங்கினாலும் வாங்குறதுக்குன்னு திட்டமிட்டு இந்த 3120 ஸ்டாப் loss வைத்துக் கொள்பவருக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் காத்திருக்கிறது. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3220 240 என்பது முதல் கட்டமாகும். அடுத்து 3300 நோக்கி செல்வதற்கும் அதன் பிறகு இன்னும் பெரிய ஏற்றத்திற்கும் வழிவகுக்கலாம். இதுதான் தற்போதைய நிலைமையாக நம்ம பார்க்குறோம். நீங்கள் உபயோகம் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்டாப் loss போட்டு ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஒரு கிளிக், ஒரு கமெண்ட், லைக்ஸ் எல்லாம் போடுங்க. ஒரு பாசிட்டிவான குரூப்பை உருவாக்குக்கான ஒரு முயற்சியில் நீங்களும் இணையுங்கள். நன்றி.